Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer R. Madhivanan, sharing this video lesson with you. Action Verb Tables Video six. செயல் வினை வாய்ப்பாடு பயிற்சி வீடியோ ஆறு. Verb number nine, பேசுதல். பேசுதல் V one speak. V one என்றால் simple present tense verb. V two spoke. V two என்றால் simple past tense verb. V three spoken. Spoken. V three என்றால் பாஸ்ட் பார்ட்டிசிபிள், முற்று எச்ச வினைச்சொல். V four speaking. Speaking. V four என்பது தொடர் எச்சம். அந்த ஐஎன்ஜி வந்தால் அதை தொடர் எச்சம், கொண்டு கொண்டு பேசிக்கொண்டு என்று நாம் சொல்ல வேண்டும். V one speak, V two spoke, V three spoken, V four speaking. Q and A பயிற்சி, கேள்வி பதில் பயிற்சி. மிக சுருக்கமான ஒரு பை ஒரு பயிற்சியாகும் இது. வேர்பு ஒன் அண்ட் டூ, அதாவது ப்ரெசன்ட் டென்ஸு பாஸ்ட் டென்ஸு. இதை ஒரு கேள்வி கேட்கலாம் இதை கொண்டு. Did you speak to the doctor? Did you speak, நீ பேசினாயா? டு the doctor என்றால் மருத்துவரிடம். நான் வந்து அந்த வெர்புக்கு மட்டும் தமிழ் அர்த்தம் கொடுத்துருக்கேன், அதே போதும். டு the doctor என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. Did you speak to the doctor? நீ பேசினாயா மருத்துவரிடம்? அதுக்கு பதில் yes, I spoke to the doctor. Spoke அந்த வேர்பை கவனிங்க. Did plus speak என்று கேள்வியில் உள்ளது. அந்த இரண்டும் சேர்ந்து ஸ்போக் என மாறி வருகிறது. Yes, I spoke to the doctor. ஆம், நான் பேசினேன் மருத்துவரிடம். நம்பர் த்ரீ பாருங்க. வேர்பு நம்பர் த்ரீ முற்று எச்சம். எச்சம் எச்சம் என்றால் நான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறேன், முழுமை அடையாத வினைச்சொல். ஆக இந்த வினைச்சொல்ல முழுமை அடைய செய்ய வேண்டும் என்றால் ஹாவ் என்ற ஒரு ஹெல்பிங் வெர்ப், துணை வினைச்சொல் சேர்க்க வேண்டும். கேள்வியை பாருங்க. Have you spoken to the doctor? நீ பேசி விட்டாயா என்றால் பேசி முடித்து விட்டாயா?
Have you spoken to the doctor? நீ பேசி விட்டாயா? ஸ்போக்கன் என்பது முற்று எச்சம். ஓகே, இது முற்றுவினை வாக்கியத்திற்கு மட்டும் இது பயன்படும். பதில் yes, I have spoken to the doctor. ஆம், நான் பேசிவிட்டேன் ஏற்கனவே. ஆம், எஸ் I have spoken, நான் பேசிவிட்டேன். டு the doctor, மருத்துவரிடம். வெர்பு ஃபோர் பாருங்க, we four, இது தொடர் எச்சம். Are you speaking? Speaking பேசிக்கொண்டு, தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு இருக்கிறீங்களா? வழக்கு தமிழில் பேசிக்கிட்டு இருக்கிறியா, பேசிக்கிட்டு இருக்கிறியா, அதை கொண்டு என்று தூய தமிழ். Are you speaking to the doctor? நீ பேசிக்கொண்டு இருக்கிறாயா மருத்துவரிடம்? அதுக்கு answer yes, I am speaking to the doctor. ஆம், நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன் மருத்துவரிடம். கேள்வியில் are you என்று வரும்போது பதிலில் ஐ ஆம் என்று அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். Are you speaking? Yes, I am speaking. யாரிடம்? To the doctor. நான் மருத்துவரிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். Okay, my dear English learners, that ends this video. Thanks for watching the video. Wish you goodbye.